அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, தேவரீர் உமது திருக்கண்களை என் மீது நிலையாகப் பதித்து என்னை இடைவிடாது கண்ணோக்கி வருகின்ற உமது பேரன்புக்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். என் துயரங்களையும் என் சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ள இவ்வுலகில் ஒருவருமே இல்லை என்று எண்ணி நான் தனிமையில் தவிக்கும் தருணங்கள் நேரிடுவதுண்டு. ஆயினும் கர்த்தராகிய உமது கண்கள் எல்லா இடங்களிலும் இருந்து நல்லோரையும் தீயோனையும் நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றன எனும் உமது திருவாக்கை நான் உறுதியுடன் விசுவாசிக்கிறேன். சில சமயங்களில் என் மன்றாட்டுகளுக்கு பதிலை அடைந்து கொள்ள நான் ஒரு காலம் காத்திருக்க வேண்டியுள்ளது என்பதை நான் அறிவேன். ஆயினும் உமது திருக்கண்கள் நீதிமான்கள் மீது நோக்கமாய் இருப்பதனால் உமது செவிகள் என் கூப்பிடுதலை கவனித்துக் கொண்டிருக்கின்றன என்று திருமறை நமக்குக் கூறுகிறது. நான் வேதனையில் ஊழலும் போதும், நிரம்பிய தனிமையை உணரும் போதும், அல்லது மிகுந்த பலவீனத்தில் சோர்ந்து போகும் போதும் உமது திருக்கண்கள் எப்போதும் என் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து விசுவாசிக்கிறேன். உமது திருக்கண்களிலிருந்து வெளிப்படும் அன்பின் ஒளியை என் மேல் இடைவிடாமல் வீசச் செய்வதற்காக உமக்கு நன்றி. உமது கண்களின் வழிநடத்துதலினால் நித்திய பாதையிலே நான் தொடர்ந்து நடக்கும்படி என்னை காத்து வழிநடத்தும். என் இனிய இரட்சகராகிய இயேசுவின் விலையேறப் பெற்ற திருநாமத்தில் இந்த மன்றாட்டை ஏறெடுக்கிறேன். ஆமேன்.